ஓம் வசிஷ்ட மகா கணபதியே நமக. வணக்கம். SK ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய ஜோதிடம் சார்ந்த தலைப்பு, ஒரு கிரகத்தினுடைய வலிமை என்பது எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் இந்த வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். இதுநாள் வரை என்னுடைய வீடியோவினை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். தலைப்பு என்னென்னா, ராசி கட்டத்தில் கிரகத்தினுடைய வலிமை என்பது மிக முக்கியமா? ஒரு கிரகத்தினுடைய வலிமை எவ்வாறு அறிவது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் 9 கிரகங்களில் ராகு கேதுக்களை தவிர மற்ற 7 கிரகங்களுக்கும் ஆட்சி வீடு, உச்ச வீடு, நீச்ச வீடு என்று இருக்குது, நமக்கு தெரியும். இப்போ மேஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாயோடைய ஆட்சி வீடு, ரிஷபம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு, மிதுனம் புதனுடைய ஆட்சி வீடு, கடகம் சந்திரனுடைய ஆட்சி வீடு, சிம்மம் சூரிய பகவானுடைய ஆட்சி வீடு, அதே மாதிரி கன்னி பார்த்தீங்கன்னு சொன்னால் புதனுடைய உச்ச வீடு, சரிங்களா? அதே மாதிரி துலாம் சுக்கிரனுடைய ஆட்சி வீடு மற்றும் மூலத்திரிகோணம். இப்படி தனுசு மீனம் அவங்களுக்கு குருவோடைய வீடுகள், தனுசு வந்து குருவோடைய மூலத்திரிகோணம். இப்படி அதே மாதிரி மகரம் கும்பம் சனியினுடைய வீடுகள். இப்படி நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு கிரகம் அது நின்ற வீட்டினுடைய பலன்களை தரணும்னு சொன்னால் அந்த கிரகங்கள் வலிமையாக இருக்குதா என்று முதல்ல பார்க்கணும். நம்ம அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பலமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எந்த லக்னம் வேணாலும் இருக்கலாம். 12 ராசி கட்டங்களில் அவர் எந்த லக்னம் கூட இருக்கலாம். அப்போது லக்னாதிபதியான அந்த கிரகம் வலிமையாக இருப்பது எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்னு சொன்னால், ஒன்று அந்த கிரகம் ஆட்சியாக இருக்கணும், இல்லைன்னா உச்சமாக இருக்கணும், இல்லது மூலத்திரிகோணம் அடைந்திருக்கணும். சப்போஸ் நீசமாக இருக்கணும்னு வச்சுங்களேன், நீச வர்க்கோத்தம் பெற்றிருக்கணும், சரிங்களா? அந்த கிரகம் 6, 8, 12 மறையக்கூடாது, ராகுடன் கேதுடன் மிக நெருங்கி இணையக்கூடாது, நீசமடையக்கூடாது. இதுதான் கிரகத்தினுடைய வலிமை, சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது மேஷ லக்னம்னு வச்சுப்போம். இப்போ மேஷ லக்னத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் ஜாதகத்தில் வலிமையாக இருக்குதா இல்லையா அப்படின்னு சொன்னால், மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் லக்னத்திலே இருந்தால் அது ஆட்சி, கிரக வலிமையாக இருப்பதுன்னு அர்த்தம்.
அல்லது விருச்சிகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் லக்னாதிபதி அந்த இடத்துல லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் மறையுது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம், அவர் ஆட்சியாக இருக்கிறார் என்று அர்த்தம். அல்லது மகரத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி செவ்வாய் மகரத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்குவோம். அப்போ ஆட்சி உச்சமற்ற கிரகங்கள் வலிமையானவை ஒன்று. சப்போஸ் இந்த மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் கடகத்தில் இருக்காருன்னு வச்சுங்களேன், அப்போ லக்னாதிபதி செவ்வாய் நீசமாயிட்டார் அப்படின்னு அர்த்தம், பலம் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதி லக்னத்தை ஜாதகரால் எதையும் செய்ய இயலாத நிலையில் இருக்குதுன்னு அர்த்தம். லக்னாதிபதி மிக மிக முக்கியம். அப்போ லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம், நீசமாயிட்டார். ஒருவேளை கடகத்தில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ அங்கே ஆட்டோமேட்டிக்கலி நீசமற்ற கிரகம் வர்க்கோத்தம் அடையும். அப்போ ராசி கட்டத்தில் செவ்வாய் கடகத்தில் இருக்குன்னு சொன்னால் நவாம்ச கட்டத்திலையும் செவ்வாய் கடகத்தில் தான் இருக்கும். அப்போ ராசி மற்றும் நவாம்சம் ரெண்டுத்துலையுமே அந்த கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கும் பொழுது அதுக்கு பேர் வர்க்க உத்தமம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நீசம் பெற்ற கிரகங்கள் வர்க்கோத்தம் அடையும் பொழுது அதுக்கு முழுமையான பலம் கிடைச்சிருது, ஆட்சி பலத்தை கிடைக்கிறது. இப்போ வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள் மறைமுகமாக ஆட்சி பலத்தை அடைகின்றன. எனவே லக்னாதிபதி பலமாகிறார் அப்படின்னு அர்த்தம். மிக மிக முக்கியம் கிரகத்தினுடைய வலிமை. சரிங்களா? எந்த ஒரு கிரகம் எந்த வீட்டினுடைய ஆதிபத்தியத்தை பெற்றிருக்கிறதோ அந்த வீட்டினுடைய ஆதிபத்திய பலன்கள் முழுமையாக நடக்கணும்னு சொன்னால் அந்த கிரகம் வலிமையாக இருக்கணும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? சப்போஸ் இப்போ மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு சிம்மத்தில் லக்னம் வச்சுப்போம். சிம்மம் யாரு? மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய்க்கு நண்பருடைய வீடு, சூரியனுடைய வீடு, லக்னத்துக்கு 5ஆம் இடம். அப்போ லக்னாதிபதி திரிகோணத்தில் இருக்கிறார், அதுவும் வலிமையானது தான். அல்லது செவ்வாய் லக்னத்திற்கு 9ஆம் இடமான தனுசு வீட்டில் இருக்குது, அதுவும் வலிமை தான். சரிங்களா? ஏன் சொல்ல வரேன்னா, ஒன்று அந்த கிரகம் ஆட்சி உச்சமாக இருக்கணும், ஒருவேளை நீசமாயிட்டா நீச வர்க்கோத்தம் அடையணும், அல்லது திரிகோணங்களில் அமரணும். கேந்திர திரிகோணங்களில் அமரும் பொழுதும் அந்த கிரகங்கள் வலிமை அடையும். ஸோ மேஷத்திற்கு 5ஆம் இடமான சிம்மத்தில் இருந்தாலும் செவ்வாய், அல்லது 9ஆம் இடமான தனுசில் இருந்தாலும் லக்னாதிபதி பலமாகவே இருப்பதாக எடுத்துக்கலாம். இதை விட மிக முக்கியமானது என்னன்னு சொன்னால், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுது லக்னாதிபதி பலமடைகிறார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்தில் தனுசு வீட்டில் அமர்கிறார். இது இயல்பாகவே 9ஆம் இடமான கோணத்தில், பெருங்கோணத்தில் ஒரு கிரகம் அமையும் பொழுது நிச்சயமாக வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். சப்போஸ் தனுசுக்கு அதிபதியான குரு பகவான் உச்சமடைகிறான்னு வச்சுங்களேன், கூடுதல் பலம். அப்போ மேஷ லக்னத்தை வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். மேஷ லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய் தனுசுல இருக்குது.
தனுசுக்கு அதிபதியான குரு பகவான் கடகத்தில் உச்சமடைகிறார். அப்போ லக்னாதிபதியான செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகமான குரு பகவான் உச்சமடைவதன் காரணமாக லக்னாதிபதி உச்சமற்ற வீட்டில் அமர்வதால் லக்னாதிபதியான செவ்வாய் முழுமையான பலத்தை செய்ய காத்திருக்கிறார், முழுமையான பலத்துடன் இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நல்ல தைரியம், அந்த லக்னத்தினுடைய குணங்கள் அப்படியே ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும். தைரியம், வீரியம், சரிங்களா? அந்த லக்னாதிபதி யாரு? செவ்வாய் இல்லையா? செவ்வாயோடைய முழுமையான குணங்கள், அந்த துணிச்சல், தன்னம்பிக்கை, ஆளுமைத்தன்மை, சரிங்களா, நிர்வாகத்திறன், அது எல்லாமே. செவ்வாயும் கோபக்காரங்கிறதுனால கோபம், சரிங்களா, பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் கொடுப்பார். செவ்வாய் தசை வந்துச்சுன்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி தசை, லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறார், வீடு கொடுத்த கிரகம் உச்சமாயிடுச்சு அப்படிங்கும் பொழுது அந்த செவ்வாய் தசை 7 வருடமும் அவருக்கு மிக பொற்காலமாக இருக்கும். அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தை வந்துச்சுன்னு சொன்னால், சப்போஸ் ஒரு 30 வயசுல வருதுன்னு சொன்னால் 30லேருந்து 37 வயசு வரலும் அவருக்கு மிக யோகமான ஒரு காலகட்டங்களாக அமையும். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமையாக இருக்கும், மிக மிக முக்கியமானது. இப்போ சிம்ம லக்னம் வச்சுப்போம். சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாரு? சூரியன், சரிங்களா? இப்போ சூரியன் துலாத்தில் நீசமாயிட்டார், அப்ப லக்னாதிபதி நீசமாயிட்டார் அப்படின்னு அர்த்தம். ஆகலாமா? ஆகக்கூடாது. எந்த ஒரு லக்னமா இருந்தாலும் லக்னாதிபதி நீசமடையக்கூடாது, இது ஒரு விதி. ஏன்னா ஒரு ஜாதகருடைய அத்தனை நற்குணங்களும் லக்னத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுது, சரிங்களா? அவருடைய ஆளுமைத்தன்மை, அவருடைய நிர்வாகத்தன்மை, தன்னம்பிக்கை, கீர்த்தி, புகழ், சரிங்களா, அவருடைய குணங்கள், அவருடைய பண்பு நலன்கள் எல்லாமே லக்னத்தை பொறுத்து தீர்மானிக்கப்படுது. அப்போ சிம்ம லக்னத்துக்கு அதிபதியான சூரியன் துலாத்தில் நீசமடைகிறார் என்றால் இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுதோ அல்லது உச்சமடையும் பொழுதோ சூரியனுக்கு அங்கே நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது, சரிங்களா? அப்போ லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த அளவுக்கு ஒரு லக்னாதிபதியை பலப்படுத்துகிறாருன்னு பாருங்க, சரிங்களா? இதெல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ எந்த ஒரு இப்போ தனுசு லக்னம் வச்சுங்க, தனுசு லக்னத்துக்கு அதிபதியான குரு பகவான் மகரத்தில் நீசமடைகிறார். ஆனா அந்த குருவுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உச்சமடையும் பொழுது நீங்க லக்னாதிபதி நீசம் இடத்துக்கு தேவையில்ல, லக்னாதிபதியான குரு பகவான் உச்சம் பெற்ற சனியினுடைய வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீசபங்க ராஜயோகத்துக்கு போயிடுறார், சரிங்களா? லக்னத்தில் குரு தனுசு லக்னத்துக்கு அமர்வதை விட அவர் நீசம் பெற்று நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய மேன்மைகளை தன்னுடைய லக்னத்திற்கு கொடுத்துருவார் குருமகா தசையில், சரிங்களா? ஸோ எனவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் ஒன்று ஆட்சியாக இருக்கணும், இல்லைன்னா உச்சமாக இருக்கணும், அல்லது கேந்திர திரிகோணங்கள் அமரணும். ஒருவேளை நீசம் பெற்றால் நீச வர்க்கோத்தம் அடையணும், அல்லது அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த கிரகங்கள் வலிமையை காட்டும், சரிங்களா? இப்போ கன்னி லக்னம் வச்சுக்குவோம். கன்னி லக்னத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். எங்க நீசம் அடைகிறார்? மீனத்தில் நீசம் அடைவார். ஒருவேளை புதனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் உச்சமடைந்து புதனை பார்க்கும் பொழுது புதன் நீசபங்க ராஜயோகம் அடைகிறார்.
உச்சமெற்ற குருவால் அந்த புதன் பார்க்கப்படுகிறார். இந்த நேரத்தில் புதன் தன்னுடைய காரகத்துவத்தை நிச்சயமாக கொடுப்பார். லக்னாதிபதியான ஆதிபத்தியம் அந்த புதன் தசை வரும் பொழுது லக்னம் மற்றும் 10ஆம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தை 7ஆம் வீட்டின் வழியாக செய்வார். அதே சமயத்தில் புதனுக்கு அங்கே நீசபங்க ராஜயோகம் கிடைப்பதன் காரணமாக புதனுடைய முழுமையான காரகத்துவமான அந்த கல்வி, பேச்சு திறமை, கணக்கு, ஆராய்ச்சி, ஜோதிடம் இந்த மாதிரி துறைகளில் மிகப்பெரிய மேன்மைகளை கொடுத்துருவார் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எனவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகத்தினுடைய வலிமை மிக மிக முக்கியமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோடு சொல்லியிருப்பேன் நான். நம்மளுடைய ஈரோட்டுக்கு பக்கத்தில் நமக்கு வேண்டியப்பட்ட ஒருவருடைய JATHAGAM அது. அவர் மில் ஓனர், மிகப்பெரிய தொழிலதிபர். என்னுடைய வீடியோவில் போட்டிருப்பேன் நான், சரிங்களா? ஸோ ரிஷப லக்னம் அவர். ரிஷப லக்னத்துக்கு அதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார், சரிங்களா? ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் 9ஆம் இடத்தில் மகரத்தில் அவர் வந்து இருக்கிறார். அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உச்சமடைகிறார். அப்போ லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். 9ஆம் இடத்தில் அமர்வதன் மூலமாக இயல்பாகவே லக்னாதிபதி பலமா இருக்கிறார். லக்னாதிபதியான சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகமான சனி பகவான் உச்சமடைவதன் காரணமாக லக்னாதிபதியான சுக்கிரனுக்கு மேலும் பலம் கிடைக்கிறது, சரிங்களா? அப்போ எத்தனைக்கு எத்தனை லக்னம் பலம் அடைகிறதோ அத்தனைக்கு அத்தனை அவருக்கு பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் கொடுக்கும், சரிங்களா? இப்போ சப்போஸ் இப்போ துலா லக்னம்னு வச்சுங்க. துலா லக்னத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் 4ஆம் இடத்தில் மகரத்தில் திக்பலம் அடைகிறார். 4ஆம் இடத்தில் சுக்கிரன் நட்பு வீட்டில் அமைகிறார், திக்பலம் அடைகிறார். ஆனா அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் நீசம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். லக்னாதிபதி 4இல் அமர்வது நல்லது, கேந்திர பலம், நண்பருடைய வீடு. ஆனா சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் நீசமடைவதன் காரணமாக லக்னாதிபதியால் அந்த சுக்கிரனால் முழுமையான பலன்களை கிடைக்காது, கொடுக்க முடியாது. அப்ப லக்னாதிபதி சுக்கிரன் எதையும் செய்கின்ற நிலையில் இருந்தாலும் கூட அந்த யோகத்தை முழுமையாக 100% முழுமையாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது, சரிங்களா? இதுதான் எப்பொழுதுமே ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையணும். நம்மளுடைய மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஐயா மதிப்பிற்குரிய கலைஞர் அவர்களுடைய JATHAGAத்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும், இது பொது வழியில் இருக்குது. கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரன் உச்சமாக இருப்பார். அவங்களுக்கு உச்சமற்ற சந்திரனை குரு பார்ப்பார். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி உச்சமாக இருக்கும், செவ்வாய் உச்சமாக இருக்கும், சந்திரன் உச்சமாக இருக்கும். பாருங்க. அப்போ லக்னாதிபதி சந்திரன் உச்சமடைவதால் தீர்க்கமான ஆயுள், பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து அத்தனையும் கொடுத்தார். லக்னத்தையும் குரு பார்ப்பார், லக்னாதிபதியான சந்திரனையும் குரு பார்ப்பார். சரிங்களா? விருச்சிகத்தில் குரு பகவான் இருப்பார். கடக லக்னம், லக்னாதிபதியான சந்திரன் உச்சம் பெறுவார் ரிஷபத்தில். ரிஷபத்தில் அமர்ந்த சந்திரனையும் சூரியனையும் விருச்சிகத்திலிருந்து குரு பகவான் பார்ப்பார். அப்போ லக்னத்தையும் குரு பார்ப்பார், லக்னாதிபதியான சந்திரனையும் குரு பார்ப்பதனால் லக்னம் பலப்படுத்தப்படுகிறது.
அது மட்டுமல்லாமல் இந்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம் அடைகிறார். சரிங்களா? உச்சம் பெற்ற செவ்வாயோடைய பார்வை லக்னத்துக்கு கிடைக்குது. பார்த்துங்க. அப்போ செவ்வாய் உச்சம், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி உச்சம், குரு பார்வை, குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சம், இப்படி சந்திரன், சனி, செவ்வாய் மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றதன் காரணமாக அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய காரகத்துவங்கள், அந்த கிரகத்தினுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகத்தினுடைய பலன்கள் அத்தனை யோகமாக கிடைக்கும். சரிங்களா? சனி உச்சம் பெறுவதால் சனியினுடைய வீட்டில் அமர்ந்த செவ்வாய் பலமடைகிறது. செவ்வாய் உச்சமடைவதால் செவ்வாயோட வீடுகளில் அமர்ந்த குரு பகவான் உச்சமடைகிறார். சரிங்களா? குரு பகவான் பலமா இருப்பதனால் குருவினுடைய வீடுகளில் அமர்ந்த கிரகங்கள் பலமடையும். இப்படியே சொல்லிட்டு இருக்கலாம். எனவே எப்பொழுதுமே ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் வலிமை அடையணும். சரிங்களா? அதுதான் இப்போ சொன்னேன் நான். இப்போ கலைஞர் ஐயாவுடைய லக்னத்தை பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்திற்கு 7க்கு 8 கூடிய சனி பகவான் உச்சம். ஆயுள் காரகனும் அவரே, ஆயுள் காரகன் சனி உச்சம். அதனாலதான் தீர்க்கமான ஆயுள் பாக்கியம். சரிங்களா? சனி உச்சம் பெறுவதால் சனியினுடைய வீடுகளில் அமர்ந்த செவ்வாய் உச்சமடைகிறார். செவ்வாய் யாரு? கடக லக்னத்திற்கு 10 கூடிய கிரகம், ஜீவனாதிபதி. சரிங்களா? அதே மாதிரி சூரியன் குருவுடைய பார்வையில் இருக்குது. சூரியன் ஆளுமைத்தன்மை, அதிகாரம், அரசியல், நிர்வாகம் அத்தனையும் சொந்தக்காரர். செவ்வாய் தைரியம், வீரியம். அப்போ ஸோ சூரியனும் செவ்வாயும் மிக மிக முக்கியமானது ஆளுமை கிரகங்கள் உங்களுக்கு அரசியல் அமைப்பிற்கு. ஆக அப்போ அரசியல் சாசனம், அரசியல் அமைப்பிற்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகங்கள் வலிமையாக இருப்பதன் காரணமாகவும், லக்னாதிபதி அதை செயல்படுத்துகின்ற நிலையில் இருப்பதன் காரணமாகவும், லக்னாதிபதி உச்சம் பெற்று குருவுடைய பார்வையில் இருப்பதன் காரணமாகவும் மிகப்பெரிய யோகத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னால், ஒரு எடுத்துக்காட்டுக்காக பலரும் அறிந்த ஒரு JATHAGAM என்பதனால் உடனடியாக இந்த ஜாதகத்தை சொன்னால் உங்களுக்கு தெரியும் என்கின்ற காரணத்தினால் சொல்கிறேன் நான். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தில் ஜாதகத்தினுடைய குவாலிட்டி டிட்டர்மைன்டு பை the அந்த கிரகத்தினுடைய வலிமை. சரிங்களா? ஸ்ட்ரென்த் ஆஃப் the planets மிக மிக முக்கியம். ஸோ மறுபடியும் சொல்கிற பாருங்க, ஒரு கிரகம் ஜாதகத்தில் ஆட்சியாக இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்கணும். ஆட்சி உச்சம் பெறுகின்ற பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் அவர்கிட்ட எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். மிக மிக முக்கியமானது. சுக்கிரனாகட்டும், சூரியனாகட்டும், சந்திரனாகட்டும், செவ்வாயாகட்டும், எந்த ஒரு கிரகமும் நீசமடையக்கூடாது. ஸோ ஆட்சியாகும் பொழுது, உச்சமடையும் பொழுது அந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கின்றன. இது ஃபர்ஸ்ட். அடுத்தது, அந்த கிரகங்கள் லக்ன கேந்திர திரிகோணங்களில் அமரும் பொழுது அந்த கிரகங்கள் வலிமையடைகின்றன. 1 5 9, 1 4 7 10 இடங்களில் இருக்கும் பொழுது அந்த கிரகங்கள் வலிமையடைகின்றன. மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், நீச வர்க்கோத்தம் அடையும் பொழுது அந்த கிரகங்கள் பலமடைகின்றன.
நான்காவது பாயிண்ட், கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுது அந்த கிரகங்கள் பலமடைகின்றன. அல்லது நீசமாயிட்டா ஒன்று நீச வர்க்கோத்தம் ஆகணும், அல்லது நீசபங்க ராஜயோகம் அடையணும். சரிங்களா? அல்லது திரிகோணாதிபதியினுடைய இணைவுல இருக்கணும். இதுவும் பார்க்கணும். ஒரு லக்னாதிபதி பலமா இருக்குதா இல்லையாங்கிறதுக்கு லக்னாதிபதிக்கு கேந்திர திரிகோணாதிபதியினுடைய இணைவு பார்வை கிடைக்கும் பொழுது ஓரளவுக்கு அந்த கிரகங்கள் பலமா இருக்கும். ஸோ நேரடியான பலம் எப்பொழுதுன்னு சொன்னா, ஒரு கிரகத்தினுடைய வலிமை எப்பொழுது நேரடியாக தீர்மானிக்கப்படுதுன்னு சொன்னா அந்த கிரகங்கள் நேரடியாக ஆட்சியா இருக்கணும் அல்லது உச்சமா இருக்கணும். ஒருவேளை நீசமாயிட்டா நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கணும், அல்லது நீச வர்க்கோத்தமத்தில் இருக்கணும், அல்லது நீசமற்ற கிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது அது உச்சபலத்தை கொடுக்கும், அல்லது நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கணும். இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஆறாம் பாவாதிபதியாகனாலும் அந்த ஆதிபத்தியத்தை செய்வதற்கு அந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கும். எட்டாம் பாவாதிபதியாக இருந்தாலும் ஆயுள் அங்கே எட்டாம் பாவத்தில் இருப்பதன் காரணமாக எட்டாம் பாவாதிபதி மிக மிக முக்கியமானவர் தான். சரிங்களா? எனவே ஒரு கிரகத்தினுடைய வலிமை என்பது அந்த கிரகத்தினுடைய ஆட்சி உச்சம் போன்ற நிலையை பார்க்கும் பொழுது மட்டுமே நமக்கு தீர்மானிக்கப்படுது. ஸோ மறுபடியும் சொல்கிற பாருங்க, ஒரு கிரகம் வலிமையாக இருக்குன்னு சொன்னால் அந்த கிரகம் ஒன்று ஆட்சியாக இருக்கணும் அல்லது உச்சமாக இருக்கணும். ரெண்டு, ஒருவேளை நீசமாக இருந்தால் நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கணும். மூணு, நீசமாக இருந்தால் நீச வர்க்கோத்தம் பெறும் பொழுது அந்த கிரகங்கள் பலமடையும். நான்காவது பாயிண்ட், கேந்திர திரிகோணங்களில் அமரும் பொழுது அந்த கிரகங்கள் பலமாக இருக்கும். ஐந்தாவது பாயிண்ட், ஆட்சி உச்சம் பெற்று கிரகங்கள் வக்ரம் அடையக்கூடாது. ஆறாவது பாயிண்ட், நீசம் பெற்று அந்த கிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது பலமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட், ஒரு கிரகம் எங்கு நின்றாலும் அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த கிரகங்கள் வலிமை அடையும் பொழுது அந்த கிரகங்கள் பலமடையும். எட்டாவது பாயிண்ட், லக்னாதிபதியானவர் 6, 8, 12 மறையாமல் 5, 9 போன்ற திரிகோண அதிபதிகளுடன் இணைவு பார்வை பெறும் பொழுது அந்த கிரகங்கள் பலமடையும். இவ்வளோ விஷயங்கள் JATHAGAத்தில் கணக்கில் எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ அப்பொழுதுதான் அந்த கிரகத்தினுடைய குவாலிட்டி உண்மையிலுமே அது ஸ்ட்ரென்த்தாக இருக்கா அல்லது ஸ்ட்ரென்த்லெஸ்ஸாக இருக்காங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். எனவே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் மற்றும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.